இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கெல்லாம் வழங்கிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனிடத்திலிருந்து சாந்தி நல்ல அருள் நம் உயிரிட மேலாக நாம் மதிக்கின்ற அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்தொடர்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், உலமா பெருமக்கள், சத்தியத்தை உண்மையை உலகெங்கும் எடுத்து சொல்லப்படக்கூடிய ஏகத்துவவாதிகள், இஸ்லாமிய பிரச்சாரகர்கள், குறிப்பாக கம்பம் வாழ் நகர மக்கள், உலக மக்கள் அனைவரும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வல்ல ரஹ்மானுடைய பேர் அருள் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டமாக என்று வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து என்னுடைய இஸ்லாத்தின் முகமனான சலாமை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த என் சொந்தங்களே, இப்ப இந்த நிகழ்வு எதற்காக தெரியுமா? இந்த நிகழ்வு மதரசா லீவ் விட போறாங்க. மதரசா ஒரு ஆண்டு நடத்தி முடிச்சிட்டு விடுமுறை விட போறாங்க. எதற்காக இந்த விடுமுறைன்னு சொன்னா, ரமலானை வரவேற்பதற்காக. ரமலானை வரவேற்று மக்களுக்கெல்லாம் அந்த மார்க்க கல்வியினுடைய போதனையை இந்த ஆண்டு முடித்து வைத்து தற்காலிகமாக எதிர்வரக்கூடிய ரமலானுடைய மாதத்திலே நாம் என்ன கற்றுக்கொண்டோமோ அவைகளெல்லாம் பயிற்சித்து பார்க்கக்கூடிய வகையிலே அல்லாஹ்விடத்திலே நன்மையை அதிகம் பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய இபாதத்துகள், நல்ல அமல்கள், இரவில் விழித்திருந்து வணங்குதல், பகலிலே நோன்பிருத்தல், இப்படிப்பட்ட நற்காரியங்களை எல்லாம் நாம் கை நாம் கைக்கொள்வதற்காகத்தான் சிறு பிள்ளைகள் பஜருக்கு பின்னாடி பள்ளிவாசலுக்கு வந்து மதரசா பாடத்தை படிக்கிறது. நோன்பு வைத்திருக்கக்கூடியவங்க தாய்க்கும் தந்தைக்கும் குடும்பத்தினருக்கும் பிள்ளைகளுக்கும் சிரமமா இருக்குமா இல்லையா? அந்த அடிப்படையில் நாம் என்ன, எதுக்காக இப்ப இந்த கொண்டாட்டம்? ரமலானை வரவேற்கக்கூடிய கொண்டாட்டம். ஏன் ரமலானை கொண்டாடி வரவேற்கணும்? ஏன் ரமலானை வரவேற்று நாம் குதூகலிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள், அவனுடைய அருட்கொடை, அவனுடைய அருள் மழை இந்த பூமியிலே எல்லா மக்களின் மீதும் வியாபிக்க போகின்றது. அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு மனித சமூகத்தை அல்லாஹ் ரட்சிக்க போகிறான். அல்லாஹ் என்று சொன்னாலே ரட்சிக்கக்கூடியவன் தான், கருணையாளன் தான். ஆனால் இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் அப்படிப்பட்ட ஒரு பேரருளை அல்லாஹ் பொழிகின்றான். நான் மேலே யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் ஓதி காட்டினா இல்லையா? அந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு எப்படி நாம் நோன்பை கடமையாக்கி இருந்தோமோ அதுபோல உங்கள் மீதும் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றோம். எதற்காக தெரியுமா? நீங்கள் இறையச்சம் பெற்றுக் கொள்வதற்காக, அல்லாஹ்வை நேசிப்பதற்காக, அல்லாஹ்விடத்திலே அன்பு பாராட்டுவதற்காக, அவனை இன்றைய நெருக்கத்தை பெறுவதற்காகத்தான் இந்த ரமலான் மாதத்துல நோன்பிருந்து தக்குவா என்று சொல்லப்படக்கூடிய இறை அச்சத்தை, அன்பை நாம் பெற்றுக் கொள்ளணும். அல்லாஹ்வை நாம் எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி உறவாட வேண்டும், இந்த நெருக்கத்தை அதிகமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த ரமலானுடைய மாதத்துடைய நோன்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே சூறாவளியாக சுழன்று தங்களுடைய பொருட்களை தான தர்மம் செய்வார்கள். மலக்குமாருடைய தலைவர், வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்றாடம் ரமலான் மாதத்திலே தினந்தோறும் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பார்கள். குர்ஆனை ஓத சொல்லி வாசிக்க சொல்லி கேட்பார்கள். அந்த மலக்குமார் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க? பொருளாதாரத்தை காற்றை விட வேகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வார்கள் என்ற நபிமொழியை நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று தொழுகையிலே இரவெல்லாம் நின்று வணங்குவார்கள். தங்களுடைய கரங்கள், கால்கள் கால்கள் வீங்கும் அளவிற்கு நின்று வணங்குவார்கள். பொதுவாகவே தஹஜ்ஜுல பூரா அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க. யார் அவரு? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இறை தூதர். அப்படிப்பட்ட இறை தூதர் தன்னுடைய பாவங்களுக்காகவும் இந்த உலகத்தினுடைய ரட்சிப்புக்காகவும் அழுது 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 புரண்டு அல்லாஹ்விடத்திலே இபாதத்தின் மூலியமாக, தொழுகையின் மூலமாக துஆ செய்வார். அன்பார்ந்த என் சொந்தங்களே, அப்படி ரமலானை நாம் நெருக்கமாக்கிக் கொள்ளணும். ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிற அல்லாஹ் நமக்கு. நம்மோடு இருந்து எவ்வளவு பேர் இப்ப இல்ல, நெருக்கமா இருந்தவங்க இல்ல, திடீர்னு ஒரு இருக்கிறாங்க. ஒண்ணுல பாருங்க, சென்னையில நம்ம நிர்வாகி ஒருத்தர் தௌலத்துலான்னு சொல்லி ஆலந்தூர்ல நல்லாதான் இருந்தாரு. சுகர் இருக்கு, அவ்வளவுதான், ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு மாதிரியா இருக்கு சொல்லிட்டு மனைவிய அவர் சொந்த ஆட்டோவுல வா ஆஸ்பத்திரிக்கு போலாம், ஒரு மாதிரியா இருக்கு, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு சொல்லியிருக்கிறாரு. கூட்டு போயிருக்காரு. ஸ்ட்ரெச்சர்ல வச்சு டாக்டர் செக்அப் பண்றாரு. போய் ஹாஸ்பிட்டல் தன்னால வண்டி ஓட்டிட்டு போனவர் மனைவி அழைச்சிட்டு போறாரு. ஸ்ட்ரெச்சர்ல சும்மா அந்த டேபிள்ல படுக்க போட்டு டாக்டர் செக் பண்ணுவாங்களா இல்லையா? செக் பண்ணா அந்த சிகிச்சை செய்வதற்கு முன்பாகவே என்ன செஞ்சிருச்சு, அவருக்கு ரூஹ் போயிடுச்சு. எவ்வளவு சீ- சீக்கிரமா இருக்கு பாருங்க, எவ்வளவு விரைவா இருக்கு பாருங்க. ஒரு செய்தி, நசை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் கிதாபு நீங்க எல்லாம் அறிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வரக்கூடிய ஒரு சகியான செய்தி என்னன்னு சொன்னா, ஸ்பெயின்ல இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இரண்டு பேர் இஸ்லாத்து தழுவுவதற்காக வர்றாங்க. மதீனாவுல மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல பையத் செய்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பையத் செய்றாங்க. பையத் செய்ததற்கு பிறகு ஒருத்தர் இருவர்கள் ஒருவர் ரொம்ப அதி தீவிரமா இபாதத்துகள்ல நன்மையை தேடுற விஷயத்துல அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய உயிர் பிரிந்து உயிர் பிரிந்தால் ரொம்ப நன்றாக இருக்குமே என்ற வேட்கையில ரொம்ப ஜுரூரா இருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. எந்த பொருளாதாரத்தை செலவழிக்கணுமா, எதுவா இருந்தாலும் ரெண்டு பேர்ல ஒரு ஒருத்தர் ஏதாவது எப்பயும் பண்ண வேண்டிய வேலையை அவரால் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, கலிமா சொல்லிட்டாங்க. ஆனா தொழுகை, நோன்பு, ஜக்காத் இன்ன பிற அமல்களை போல சரியா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. ஒரு சஹாபி போர்க்களத்தில் கொல்லப்படுறார். சஹீத் அந்த ரொம்ப முனைப்பா இருந்தாரு, அவர் கொல்லப்பட்டுறாரு. சிறிது காலம் கழித்து இன்னொரு சஹாபி செயலில் இருந்தார், அவரும் மரணிச்சிடுறாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை தன்னுடைய கனவிலே காண்கிறார்கள். ஒரு காட்சியை கனவுல காண்கிறாங்க. என்ன தெரியுமா? இந்த இரண்டு சஹாபிகளோடு சொர்க்கத்துடைய வாசலிலே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறார்கள். அப்ப விருந்தினர்களை சொர்க்கத்துக்குள்ள அழைக்கணுமா இல்லையா? அப்படி அழைக்கப்படக்கூடிய நேரத்துல ரொம்ப முனைப்பா இருந்தாரு, சஹீதாக்கி போர்க்களத்தில் கொல்லப்பட்டாரே அந்த சஹாபி, நீங்க இருங்க, உங்களுக்கு அனுமதி இப்ப இல்ல. இந்த கூட இன்னொருத்தர் வந்தாரு பாருங்க, அவருக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. இந்த காட்சியை நான் இப்படி பார்த்தேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக்கிறாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த செய்தி கொண்டு செல்லப்படுது. கொண்டு சென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஆனால் நம்முடைய இறை தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொல்வது எப்படிப்பட்டதா இருக்கும்? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவருக்கு வஹியாக இருக்கும். அவர் சொல்வது அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரத்தின சுருக்கமாக இரண்டு மூன்று விஷயங்கள் சொல்லும் போது குறிப்பா சொல்றாங்க, அந்த சஹாபி முன்னாடி இறந்துட்டாரு, அதற்கு பிற்பாடுதான் இவர் மௌத்தாகிறாரு. ஆனா ரமலானை அடைந்திருப்பாரு. சுப்ஹானல்லாஹ். எப்படி அவர் ரமலானை சந்திச்சிருப்பாரு?
நோன்பு நோட்டிருப்பாரு, அப்படிப்பட்ட நன்மை. தொழுதிருப்பாரு, இபாதத் செஞ்சிருப்பாரு, தான தர்மம் செஞ்சிருப்பாரு. உயிர் தியாகி, அது தனி சிறப்பு, தனி அந்தஸ்து. ஆனால் இன்னொரு சாமி சொர்க்கத்துக்குள்ள அவரை முந்தி செல்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த ரமலானுடைய மாதம் சிறப்பு காரணமா இருக்குமே அப்படின்னு சொன்னா நாம ரமலானை எப்படி போட்டி போட்டு வரவேற்கிறோம். இப்படி ஒரு வாய்ப்பு, இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் நன்றிக்கு நாம் நன்றி செலுத்தணும். தாய் இல்ல, தந்தை இல்ல, நம்மளோட பாட்டி இல்ல, தாத்தா இல்ல, நன்னா இல்ல, ராதா இல்ல, நன்னிமா இல்ல, எல்லாம் வப்பாத்து. அம்மா கூட பிறந்ததுக்கு ஒண்ணுன்னா டிக்கெட் வாங்கி போயிட்டு இருக்கு. இப்படி எல்லாருக்கும் வாழ்க்கையில இருக்கு. அப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரமலான் கூட நமக்கு இறுதியானதாக இருக்கலாம். அப்படித்தான் ஒரு மனிதனாகிய நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எதுவுமே உலகத்தில் நிரந்தரம் இல்லை. ஒன்னே ஒரு மனிதன் பிறந்துட்டான்னா ஒன்று மட்டும் உறுதி, நிச்சயம், சத்தியம், அவனை மௌத் வந்து அடைந்தே தீரும். அது ஒண்ணுதான் நிரந்தரம், அது ஒன்றுதான் சத்தியம். அதே போல ஏன் இந்த ரமலான் சிறப்பு தெரியும்ல? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், சஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது எத்தகையதுன்னு சொன்னா, இந்த மாதத்தில் தான் திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இந்த மாசத்துடைய சிறப்பு என்ன? திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இந்த மாதத்துல ஒரு இரவுல இறக்கி வைத்த காரணத்தினால் அல்லாஹ் இந்த மாதத்தை மூமின்களுக்கு நோன்பு வைப்பதற்கு கடமையாக்கி விட்டான். ஒரு நோன்புக்கு சிறப்பா, திருமறை குர்ஆனை சிறப்பா? திருமறை குர்ஆனை இறக்கியதால் தான் இந்த நோன்பு நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு சொன்னா, அப்ப அல்லாஹ்வுடைய இறை வேதத்திற்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதை படிக்க வேண்டும், உணர வேண்டும், அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை, ஒரு பாக்கியத்தை நிரம்ப பெற்ற நாம் அதை மறந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால், நம்மை மௌத்தானதுக்கு பிறகு உறுதிதான் அது. அந்த கபர்ல வைக்கும் போது மூன்று கேள்விகள் கேட்கப்படும். உடைய இறைவன் யார்? உடைய மார்க்கம் என்ன? உடைய இறை தூதர் யார்? பதில் சொல்லுவாங்க. நான்காவது ஒரு கேள்வி கேட்கப்படும், இவைகளை நீ எவ்வாறு அறிந்து கொண்டாய், கற்றுக்கொண்டாய், தெரிந்து கொண்டாய்? மலக்குமார்கள் கேட்பாங்க. முன்கர் நக்கீர் என்ற நீல நிற கண்களுடைய வானவர்கள் கேட்பார்கள்.
அப்ப நம்மளுக்கு என்ன பதில் வரும்? எங்க அஜரத் சொன்னாரு, எங்க ஜமாத் தலைவர் சொன்னாரு, எங்க இயக்கத்துடைய தலைவர் சொன்னார். அல்லாஹ்ட்ட எடுபடுமா? எடுபடுமா? அல்லாட்ட கேலி கூத்தாயிரும் நம்ம நிலைமை. அதுவே நரகத்தினுடைய வாசலுக்கு உண்டான இலக்காக பாதையாக மாறிவிடும். அங்க என்ன வரணும்? அல்லாஹ்வுடைய கலாமாகிய இறை வேதம் திருமறை குர்ஆனிலிருந்து இவைகளை நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்று எவருடைய எந்த மனிதனுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வருகிறதோ அவர்தான் புது மணமக்களை போல இங்க உறங்குவார்கள். மற்றவர்களுக்கு என்ன நிலைமை? வருத்தல் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்மணி அதிகமா வந்திருக்கிறீங்க. இந்த ரமலான எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில திருப்தியானதாக இந்த சௌரமா உஞ்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆன் இந்த மாதத்தில் தான், ரமலானுடைய மாதத்தில் தான் அருளப்பட்டது. ஆனா இந்த மாதத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு? ஒரே ஒரு நாள் இருக்கு, ஒரு இரவு இருக்கு, ஒரு இரவு இருக்குல்ல. இந்த ரமலான்ல ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இரவு இருக்கிறது. ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று நாம் அனுதினமும் கேட்கிறோம் ஒவ்வொரு தொழுகையிலையும். நாம அடிக்கடி இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை ஓதுறாங்க. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். ஓதிக்கிட்டே இருக்காங்க, கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதை அடைந்து விட்டோமா? அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டோமா? எவர் ஒரு இரவிலே நின்று வணங்கி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடியவனாக அந்த இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை பெற்று விட்டாரோ அதை விட சிறந்த ஒரு மனிதரை, ஆனா யாருன்னு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனா உயர்வு கண்ணியம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, மறுமையில இருக்கிறது. ஆனால் அதை தேட வேண்டிய, அடைய வேண்டிய ஒரு கடமை மட்டும்தான் நமக்கு உறுதியாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து செயல்படணும். நம்முடைய நோக்கங்கள் எல்லாம், நம்முடைய பாதைகள் எல்லாம், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் தவறான வேற வேற ரூட்டுகள்ல வேற வேற பக்கம் போய்கிட்டு இருக்கு. பொருள் தேடுங்க, தப்பு இல்ல. புள்ள குட்டிகளை வழங்க தப்பு இல்ல. எல்லாத்துலயும் அடிப்படை திருமறை குர்ஆனுடைய வாழ்க்கையின் அடிப்படையில் அமைச்சிருக்கிறோமா, அல்லாஹ்வுடைய தூதர் காண்பித்த இந்த வழிமுறையின் அடிப்படையில் அமைச்சிருக்கிறோமா என்பதை எல்லாம் சிந்தித்து பார்த்து ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட லைலத்துல் கத்ர் இரவை இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் பெற்றுக்கொள்ள முயற்சிவோம். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை நமக்கு வழங்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொள்வதோடு, இந்த வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்து நிறைய செய்திகள் இருந்தாலும் குறிப்பா இது வந்து ஒரு தர்த்தீபான நிகழ்ச்சி இல்லையா, போட்டி இதெல்லாம் பரிசெல்லாம் இருக்குது. அதனால ரமலான் மாதம் எத்தகைய என்றால் அதுதான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியான தெளிவான சான்றுகளை கொண்டதாக நன்மை தீமையை பிரித்தறிவிக்கக்கூடிய திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அம்மாதம் நோன்பு நோற்க வேண்டும். எனினும் எவர் நோன்பாளியாகவோ அல்லது பயணத்திலோ இருக்கிறாரோ அவர் குறிப்பிட்ட நோன்பை பின்வரும் நாட்களில் நோக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு இலகு இலகுவானதை நாடுகிறானே தவிர சிரமமானதை அவன் நாடவில்லை. குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு விட்டு போனதை நீங்க பின்னாடி பூர்த்தி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சக்தி இருந்தா நோன்பாளிக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு என்ன வைங்க, ஒருவருக்கு ஒரு மனிதருக்கு உணவளிங்க. உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹுவின் மகத்துவத்தை நீங்கள் போற்றி நன்றி செலுத்துவதற்காகவும் தான் இந்த போதனைகள் மூலெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு நாடுகிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போல குறிப்பிட்ட நாட்களில் உங்களில் எவரும் நோயாயோ பயணத்தில் இருந்தால் நோன்பு மற்ற நாள்கள் கணக்கிட்டுக் கொள்ளட்டும், ஒரு ஏழைக்கு உணவளிக்கட்டும். எவரேனும் உபரியாக நன்மை செய்தால் ஏழைக்கு உணவளிங்க, இருக்கா பின்னாடி நோன்பு வைங்க, மேலதிகமான தர்மங்களை நீங்க என்ன செய்யுங்க பண்ணணும்னு சொன்னா அதுதான் அல்லாஹ்விடத்தில் நீங்க அறிவீர்கள். ஆனால் இது ரொம்ப சிறந்தது. ஆனால் இதுதான் முக்கியமான விஷயம், ஆயினும் நீங்கள் நோன்பினுடைய பலனை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களுக்கு அதுதான் ரொம்ப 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 சிறப்புக்குரியது, நன்மைக்குரியது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு திருமறை குர்ஆன்ல சூரா அல் பக்ராவினுடைய மேலே ஓதி காட்டின வசனங்கள் எல்லாமே நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து நான் ஓதி காட்டின வசனம் நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனங்கள் வரைக்கும் இப்படிப்பட்ட வசனங்கள் அல்லாஹ் சுட்டி காட்டுறான். இதுல உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு, அதுக்காக இந்த வசனத்தை ஓதி காட்டுறேன். ஒரு கேள்வி இருக்கு, யாரு கேள்வி சொல்றீங்களோ, கேள்விக்கு சரியா பதில் சொல்றீங்களோ, இது ஆலிம்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ இல்ல, சொல்லிடுறேன். ஆசிரியருக்கு கிடையாது. ஆசிரியர் யாரெல்லாம் வந்து இங்க பாடம் நடத்துறீங்களோ அவங்களுக்கு இல்ல, இங்க இமாமத் செய்யறவங்க அவங்களுக்கெல்லாம் இல்ல. வந்திருக்கக்கூடிய பெண்மணிகள், தாய்மார்கள், பிள்ளை, குழந்தை செல்வங்கள், அதான் ஆணோ பெண்ணோ சிறுவர் யார் சொன்னாலும் இருக்கு. சரியா? நோன்பு கடமை இல்லாத, நோன்பு அறவே கடமை இல்லாதவர்கள் இரண்டு சாரார். சரியா? அவங்க யார் பதில் சொல்லுங்க பாப்போம்.
ம் ஆஹ் இல்ல இல்ல சொல்லிட்டாரு. ஒண்ணு மனநிலை பிறல் உள்ளவங்க, அடுத்து குழந்தைகள், பாலி அந்த பருவ வயதை அடையா, தொழுகைக்கு யார் அந்த பருவ வயதை அடையலையோ அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நிரந்தரமா அவர்களுக்கு தொழுகை என்பது என்ன இல்ல, சாரி நோன்பு என்பது கட்டாய கடமை இல்லை. உங்களுக்கு சிறப்பு பரிசு உங்களுக்கு. நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க ஆசிரியர் தானே? இல்ல, சரி இல்ல குச்சிராஜ் அரட்டிட்டு இருந்தீங்களே, ஆசிரியர் இருக்குமா நினைச்சேன். சரி, அடுத்து அது சம்பந்தப்பட்டது சலுகை இருக்குது. நிரந்தரமா இரண்டு இரண்டு தரப்பாருக்கு சலுகை இருக்கு. நிரந்தரமா இரண்டு தரப்பாருக்கு சலுகை இருக்கு. ஆனால் அதற்கு பிரதி உபகாரம் செய்யணும். நோன்பு வைக்க தேவையில்லை, நிரந்தரமா நோன்பு வைக்க வேண்டிய தேவையில்லை. இரண்டு சாரா இருக்கு, ஆனா பரிகாரம் செய்யணும். அந்த இரண்டு குழுக்கள்ல யாரு? இல்ல நிரந்தரமா வைக்க வேண்டியதுன்னு சொல்றேன். ஆஹ் தீராத நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவங்க. ஆஹ் ரைட்டு. அடுத்து ரொம்ப நெருக்கமானதுதான். ஆஹ் யார் சொன்னா? ஆஹ் சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஆசிரியரா நீங்க? இல்ல, சரி ரைட். அப்ப ஆசிரியர் கேட்டுக்க வேண்டியது. அப்ப இந்த அதாவது வயது முதிர்ந்தோர், தீராத நோயாளிகள், இவர்களுக்கு என்ன இல்ல, நோன்பு கடமை இல்ல. ஆனா என்ன செய்யணும் அவங்க? ஒரு ஏழைக்கு ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும். ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும். அடுத்து தற்காலிக சலுகை. தற்காலிக சலுகை உள்ளவங்க எத்தனை பேரு, எத்தனை தரப்பு? ம் ம் ஆ பால்குடி தாய்மார்கள். ஆ ஆ ரைட்டு. ஆ சொல்லிட்டாங்க. கர்ப்பிணி பெண்கள் சொல்லிட்டீங்க, பெண் தாலி சொல்லிட்டீங்க, மாதவிடாய் பெண்கள் சொல்லிட்டீங்க, பயணிகள், நோயாளிகள். இடைப்பட்ட நோய் வரும்ல, நிரந்தர நோயாளி என்பது வேற. கொஞ்சம் யார் யாருன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பரிசு நான் தந்துடுறேன், சரியா? அதை உங்களுக்கு தனியா கொடுத்துருங்க, சரியா? ஓகே, இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். ரொம்ப ஒரு நல்ல ஏன்னா ஒரு நிகழ்வு ஒரு மாணவர்களுக்கு நடக்கூடிய, மாணவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும், குதூகலமா இருக்கும், கூடுதல் பரிசா இருக்கும். ஆஹ் நல்லா போதுமான. ஒரே ஒரு செய்தி சொல்றேன், மாணவ பிள்ளைங்களுக்கு ரொம்ப அற்புதமா இந்த நிகழ்வுல பங்கெடுத்தீங்க, நல்ல விதமா பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, நல்ல விதமா உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சீங்க. இங்க பேசக்கூடிய நாங்கள் எல்லாம் மிகப்பெரிய பேச்சாளர்லாம் கற்பனை பண்ணிடாதீங்க, சரியா? ஒரு நேரத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி பின்னாடி போன ஆட்கள் தான் நாங்கெல்லாம். விட்டுருந்தா இந்த மாதிரி தடுப்பு இல்லைன்னு நினைஞ்சிருப்போம், பின்னாடி தடுத்து பின்னாடி விழுந்திருப்போம், சரியா? அதெல்லாம் இல்லாம எந்த பயமும் இல்லாம இன்ஷா அல்லாஹ் நிறைய குழந்தைகள் அற்புதமான முறையில நீங்க நல்ல கருத்துக்களை எடுத்து வச்சீங்க. அந்த கருத்துக்களை உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கணும். அதை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த நிர்வாகத்தினருக்கும் ஜமாத் சார்பும் தனிப்பட்ட முறையில நானும் பெரிய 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 நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கான துவாக்கள் எப்பொழுதும் இருக்கும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொண்டு இறுதியா ஒரே ஒரு செய்தி சொல்லி திரும்ப குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சூரா அல் பக்ராவினுடைய நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனம், இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனம். என் அடியார்களே, என் அடியார்கள், என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்றான், நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் ரொம்ப சமீபமா இருக்கிறான், அல்லாஹ் மனிதர்களுக்கு ரொம்ப நெருக்கமா ரொம்ப சமீபமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுங்க. பிரார்த்தனை செய்பவர்களுடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் அதை செவிமடுக்கிறான். அதற்கு நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதிலும் அளிக்கிறான், விடையும் அளிக்கிறான். அவர்கள் அதான் பாயிண்ட். அதனால நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்? நாம எல்லாரும் என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நாம் நம்முடைய தேவைகளை அனைத்தையும் சகலத்தையும் முறையிட வேண்டும். அல்லாஹ்வை மட்டுமே நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் இந்த எந்த சமூகம் இப்படி இருக்குதோ அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். அல்லாஹ்வைத்தான் நம்பணும், அல்லாஹ்வைத்தான் அவன்கிட்ட முறையிடணும், அத்தனை சரணாகதி அடைஞ்சிருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தூரத்துல இருக்கு இல்ல, அல்லாஹ் சமீபமா உங்களுக்கு நெருக்கத்துல இருப்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறை வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆகவே கபரு அது இது லொட்டு லொசுக்கு நம்முடைய ஈமானை விலை பேசக்கூடிய ஈமானை துளைத்து விடக்கூடிய எல்லா காரியங்களிலிருந்தும் எல்லா அனாச்சாரங்களிலிருந்தும் எல்லா பிதுகத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக.
அல்லாஹ் வ அத்தீஉர் ரசூல் என்ற இந்த திருமறை வசனத்தை அடிப்படையாக கொண்ட அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மட்டுமே முழுமையாக அடிபணிந்து கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மரணத்தை தீர்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ரமலானை கண்ணியப்படுத்துவோம், அல்லாஹ்வை போற்றுவோம், அல்லாஹ்வை புகழுவோம், அவனிடமே சரணாகதி அடைவோம். இன்ஷா அல்லாஹ் ரமலானிலேயே நம் அனைவருக்கும் ஷஹீதாகக்கூடிய அல்லது நம் உயிரை அல்லாஹ் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை யா அல்லாஹ் ரப்பே எங்களுக்கு தந்தருள்வாய் என்று கேட்டு, இப்படிப்பட்ட சின்ன சின்ன நற்காரியங்கள் மூலமாக எங்களை நீ பொருந்திக் கொள்வாயாக, எங்களை அங்கீகரித்துக் கொள்வாயாக, எங்களுக்கு உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்தருள்வாயாக என்று உங்கள் சார்பாக நான் விடையை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிதுல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.